என்ன செய்துட்டு இருக்கிறோம்? தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள், நாம் இங்கே சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நமக்கு அந்த பாதிப்பு வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்லை. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்காக ஜெபிப்பதற்கு கூட கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சுவிசேஷத்தின் நிமித்தம் உண்மையிலேயே கட்டப்பட்டிருக்கிற மனிதர்களுக்காக தங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிப்பதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை. ஆனா யாரோ எதுக்காகவோ ஜெயிலுக்கு போயிட்டு சுவிசேஷத்தினால் கட்டப்பட்டேன்னு பாட்டு எழுதுனா அதையும் நம்ம உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருப்போம். ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து இந்த வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பாருங்க, அப்போ தெரியும். இந்த காலத்துல நடக்கிற காரியங்களோடு வசனத்தை பொருத்தி பாருங்க, நமக்கு தெரியும் ஆண்டவர் எவ்வளவு வேதனையோடு சொல்லி இருக்கிறார். நீங்கள் நீதிமான பணத்துக்கும் எளியவனை